கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். கடவுளே, உமது பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். உறுதிதரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை என்னுள்ளே உருவாக்கியருளும். உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும். உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும். கடவுளே, தூயதோர் உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும்.
உலகெங்கும் இருக்கும் மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய திருப்பாடல் thirupadal 51. இது மனமாறிய ஒரு பாவியுடைய திருப்பாடலாக இந்த திருப்பாடல் கருதப்படுகிறது. இது யார் இதனுடைய ஆசிரியர் என்று இதனுடைய பின்புலத்தில் பார்க்கும் பொழுது, தாவீது அரசர் பத்சேபாவுடன் முறை தவறி நடந்த பிறகு நாதான் இறைவாக்கினர் அவரிடம் வந்து அவர் பேசுகின்றார். அவருடைய தவறை அவருக்கு தெளிவுபடுத்தியவுடன் அவர் மனமாற்றத்தோடு மன்றாடிய ஒரு பாடலாக இந்த பாடலானது வரையறுக்கப்படுகிறது. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய வசனங்களானது மூன்று பகுதிகளாக நாம் பார்க்க இருக்கின்றோம். இறை வார்த்தைகள் 1-2, 10-11, மேலும் 12-13 வல்ல இறை வார்த்தைகளை நாம் சிந்திக்க அழைப்பு பெறுகின்றோம். இந்த முதல் இரண்டு வார்த்தைகள் எப்படி காட்டுகிறது என்றால், ஒருவர் மனம் மாறும் பொழுது மூன்று உருவங்களை நம்மளுடைய கண்முன் கொண்டு வர அழைப்பு தருகிறது. ஒன்று துடைக்கப்படவும், கழுவப்படவும், மூன்றாவது தூய்மைப்படுத்தப்படக்கூடிய ஒரு நிலையை காட்டக்கூடியதாக இருக்கிறது. துடைக்கப்படவும் என்று சொல்லும் பொழுது, எங்கேயாவது கரை இருக்கும் பொழுது ஒரு துணியை வைத்து சுத்தம் படுத்தக்கூடிய அளவிற்கு நம்மளுடைய பாவத்தை நாம் தூய்மைப்படுத்தி கொள்ளலாம். அல்லது கழுவ போகக்கூடிய அளவிற்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒரு அழுக்கு நிறைந்த துணியை சலவை செய்து அதை தூய்மைப்படுத்தக்கூடிய அழகான ஒரு உருவமாகவும், துடைக்கக்கூடிய உருவம் என்று சொல்லும் பொழுது அது எங்கேயாவது துருப்பிடித்த ஒரு அழுக்கு நிறைந்ததை ஒரு உப்பு காகிதத்தை வைத்து அதை தேய்த்து அதை தூய்மைப்படுத்தி அதனுடைய தன்மையை மீண்டுமாக கொண்டு வரக்கூடிய உருவத்தை காட்டக்கூடிய அழகான ஒரு விளக்கமாக இருக்கிறது. இரண்டாவதாக இறைவசனம் 10-11 வாசிக்கின்றோம். உறுதி தரும் ஆவியை, புதுப்பிக்கும் ஆவியை, தூய ஆவியை நாம் பெற வேண்டும். ஏனென்றால் இந்த மனமாற்றத்திற்கு பிறகு நமக்குள் இருக்கக்கூடியவர் ஆவியானவராக இருக்கிறார் என்பதை தெளிவுபடுத்த இந்த பாடகர் ஆசிரியர் ரொம்ப அழகாக இந்த ஒரு தன்மையை காட்டுகிறார். மூன்றாவதாக இறை பணி என்பது மக்களின் பணி என்பதை அழகாக காட்டக்கூடிய ஒரு வசனமாக இது அமைகின்றது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த திருப்பாடல் ஆசிரியரோடு நாம் புதிய ஏற்பாட்டில் நம்மளுடைய ஆண்டவரை பார்க்கும் பொழுது மார்க்கு நற்செய்தியில் பார்க்கின்றோம், அவர் யோர்தான் நதியில் இறங்குகின்றார். அவர் பாவத்திற்கு அப்பாற்பட்டவராக இருந்தாலும் பாவிகளோடு தன்னை ஐக்கியப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அழகான ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். ஆண்டவர் அந்த யோர்தான் நதியில் இறங்கும் பொழுது தன்னை அவர் முழுமையாக கழுவி கொள்கின்றார். தன்னை தூய்மைப்படுத்துவதன் அடையாளம் நாமும் தூய்மை பெறுகிறோம் என்னக்கூடிய ஒரு மேலான ஒரு காரியத்தை இறைவன் காட்டக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவதாக பார்க்கின்றோம், அவர் ஆவியானவரை பெறுகின்றார். அந்த ஒரு செயலுக்கு பின்னதாக தான் வானம் திறக்கிறது. தூய ஆவியானவர் புறா வடிவில் இறங்கி வந்து இவரே என் அன்பார்ந்த மைந்தன் எனக்கூடிய ஒரு குரலை கேட்கிறோம். இதைதான் தாபோர் அனுபவத்திலும் ஆண்டவருடைய உருமாற்றத்தின் அடையாளமாக எந்த ஒரு சலவைக்காரரும் வெளுக்காத அளவிற்கு அந்த துணி பிரகாசித்ததன் போல இருக்கிறது என்பதை ஒரு சான்று பகராக அந்த இறை வார்த்தையில் இருப்பதை நாம் உணர்கின்றோம். இறுதியாக மக்கள் பணி, இறை பணி என்பது மக்கள் பணி என்பதை ஆண்டவர் போதித்தது மட்டுமல்லாமல் யோவான் நற்செய்தியில் அந்த ராபோஜன உணவின் பொழுது அவனுடைய அங்கியை கழட்டி விட்டுவிட்டு, மேலுடைய கழட்டி விட்டு விட்டு, அவர் இடுப்பில் கச்சையை கட்டிவிட்டு தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவக்கூடிய அழகான வாழ்வை அவர் வாழ்ந்து காட்டுகிறார். பணி என்பது சொல்லில் அல்ல, செயலில் இருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதை காட்டுகின்றார். இதைதான் நாம் இந்த சங்கீதத்தோடு இணைத்து பார்க்கும் பொழுது ஒருவர் மனமாற்றம் என்பது வெறுமனே சொல்லளவில் இல்லாமல் செயலடிவாக மாற வேண்டும். நாம் பெற்ற அந்த மனமாற்றமானது தூய ஆவியினால் நிரப்ப பெற்றவர்களாக நம்மளுடைய சொற்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அது இறைவனை புகழக்கூடிய வார்த்தைகளாக மக்களிடம் சென்று அவர்களையும் மாற்றக்கூடியதாக அமைய இறைவன் அழைப்பு தருகிறார். ஐயால்தான் முதல் வசனத்திலே பார்க்கிறோம், இறைவா உம் பேரன்பிற்கேற்ப என்னில் இறங்கியருளும், கடவுளே எனக்கு உறுதி தரும் ஆவியை புதுப்பிக்கும் ஆவியை தாரும் என்று அவர் பாடுகிறார். மூன்றாவதாக, என் தலைவரே என் நா எப்பொழுதுமே உம் புகழ் பாடும் என்று அழகான வசனங்களை அவர் கூறுவதை நாம் கேட்கின்றோம். முக்கியமாக இந்த தவ காலத்தில் இந்த திருப்பாடலோடு நம்மளுடைய வாழ்வை இணைத்து பார்க்கக்கூடிய நாம் இந்த ஒரு ஜெபத்திலும் நம்மளை ஐக்கியப்படுத்தி இறைவன் நம்மளை தொடுகிறார், நமக்கும் அதே மனமாற்றத்தை தந்து இறைவனோடு நம்மளுடைய வாழ்வை புதுப்பித்து அந்த புதுப்பிக்கப்பட்ட அந்த அனுபவத்தை பிறருக்கு பகிர்ந்து தர அழைப்பு பெறக்கூடிய நாம் இந்த ஒரு ஜெபத்தில் ஒரே குடும்பமாக இணைவோமா? அன்பு ஆண்டவரே, sangeetham 51 வழியாக நீரே எங்களுடைய ஆண்டவராக இருக்கின்றீர், உம்முடைய இரக்கமானது மிக பெரியதாக இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தினீர். நாங்கள் எங்களுடைய வாழ்வில் செய்த தவறுகளிலிருந்து நாங்கள் புதுப்பிக்க பெறவும் உம்முடைய தூய ஆவியானவரை எங்களை திடப்படுத்தவும் உறுதிப்படுத்தவும் வேண்டுகின்றோம். நாங்கள் பெற்ற இந்த ஒரு மேலான அனுபவம், மனமாற்றத்தின் அனுபவம், ஆவியானவரை பெற்ற இந்த ஒரு கொடையின் வாழ்வை பிறரிடம் ஒரு சான்று பகரும்படியாக எங்களுடைய சொற்களும் செயலும் இருக்க அனுதினமும் எங்களை ஆசீர்வாதித்தருளும். எங்களை நீரே வழி நடத்துகிறீர் எனக்கூடிய நம்பிக்கையில் எங்களுடைய வாழ்வையும் எங்களுடைய அனைத்தையும் உங்களுடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமீன்.